மண்டே லஞ்சுக்கு சாதம் தண்டுக்கீரை தாங்க செஞ்சுருந்தேன். தண்டுக்கீரை எப்படி செய்யறது நானும் வீடியோ பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன்.
பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கிறேன், அதையும் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். தக்காளியுமே ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கிட்டேன், அதையும் கட் பண்ணி நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு ரெண்டு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் விசில் போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே கீரை எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கீ கீரை கட் பண்ணவும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. வாரம் பூரா இதே குழம்பு வச்சா கூட நல்லா இருக்குமே அப்படின்னு தான் தோணுச்சு கீரையை கட் பண்ணுறதுக்கு. கீரையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே விசில் விட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. அது விசில் நல்லா போனதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கீரையுமே அதில் போட்டு இன்னும் ரெண்டு விசில் வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரையுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இது மாதிரி ஒரு வடித்தட்டில் வடிகட்டிட்டு இது மாதிரி கடைஞ்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு சூப்பரான ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாம். இதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா கெ.